என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு இன்னும் என்ன வேணுமென்னு உத்தரவு போட சொல்லி வண்டியில வஞ்சி வந்தா. ஹலோ வணக்கம். வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம். வாங்க லைவுக்கு வாங்க உறவுகளே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் அப்பா, வணக்கம். வணக்கம் அப்பா, வணக்கம். நிறைய பேர் வந்துட்டு இருந்தீங்க நம்முடைய லைவ்ல, இப்போ யாருமே காணுமே. என்ன ஆச்சு நம்முடைய லைவுக்கு? ஒன்பது மணிக்கு போட்டால் அப்படி ஆள் வந்துட்டு இருந்தது, இப்போ ஒன்றையும் காணும். வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீவர்ஸ், வாங்க வீவர்ஸ். யாருது யாருது அது யாரு நம்முடைய லைவ்ல வந்து வெயிட் பண்ணி உக்காந்துக்கிறது? லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் உறவுகளே, லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மனசு மாமனுக்கு பத்திரமா கொண்டு சேர், இன்னும் என்ன வேணும் என்ன உத்தரவு போட சொல்லி. ஓ ஹலோ வணக்கம் குருச்சந்திரன்ஜி, நமஸ்காரம்.
How to start earbuds Ultra Pro Max.
நமஸ்காரம். வாங்கோ வாங்கோ, வணக்கம். Like போடுங்கோ, கமெண்ட் போடுங்கோ. குருச்சந்திரன்ஜி, ஹரிச்சந்திரனா குருச்சந்திரனா? லைக் போடுங்க ப்ளீஸ் லைக்.
கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக தான் கேட்டுச்சு. அது மட்டும் தான் கேமிங்க்கு இது சரி.
டേ അങ്ങോട്ട് ഇങ്ങോട്ട് കൊണ്ടുപോ.
லேட்டன்சி ரொம்ப அதிகமாக இருக்குது.
ഡേ ഡേ ഒന്നേ ബാക്കിൽ കൊണ്ടുപോ, അല്ലെങ്കിൽ അവിടെ ഫ്രണ്ട് പേരി പോ, അല്ലെങ്കിൽ നീങ്ങി പേരി സൗണ്ട് കുറ.
த்ரீ ஹண்ட்ரட் இமேஜும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ப்ளஸ் என்னன்னா
എന്നിട്ട് പറയണത്. ഹലോ ബ്രോ, വணக்கம் ப்ரோ. வாங்க ப்ரோ, லைக் போடுங்க ப்ரோ. யார் இது லைக் போட்டது? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? ഭക്ഷണം കഴിച്ചോ? ഹലോ, ഭക്ഷണം കഴിച്ചോ? ലൈക്ക് അടിച്ചോ? Okay, thank you. Support ചെയ്യൂ, കൂട്ടാക്കൂ കൂട്ടാക്കൂ. ഫസ്റ്റ് ലൈക്ക് ഇട്ടോ, thank you. നമ്മളെ നമ്മുടെ ലൈവ് കൂട്ടാക്കിയോ? കൂട്ടാക്കിക്കോ വേഗം. ഓക്കെ. എന്താ ഭക്ഷണം അവിടെ? நல்லா இருக்கிறேன்பா, நல்லா இருக்கிறேன். வா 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 கண்ணாவா, தா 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 கவிதை தாம், எனக்கு ஒரு தொடர்கதை நீ. வணக்கம் வாங்க உறவுகளே. லைக்கை போடுங்கோ, லைக்கை போடுங்கோ, கமெண்ட் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உருகி உருகி உனை படித்திட வா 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 கண்ணாவா, மதுரை மறி கொழுந்து வாசம் என் வாஸ் ராசாவே உன்னுடைய நேசம். சரியாக தெரியவில்லை. யாரு என்னையா? மானோட பார்வை மீனோட சேரு மாறா, மானோட பார்வை மீனோட சேரு மாறாம என்ன வந்து சேரு. இது ம மதுரை மறி கொழுந்து வாசம் என் ராசாவே உன்னுடைய நேசம். தட்டுனா தாளம் தட்டு பாடிக்கிட்டு கட்டிக்கிட்டு பாடிக்கிட்டு அகம் ஒண்ணு கட்டினா என்ன கட்டினது உனக்கு மட்டும்தானா?
வணக்கம், வாங்க ப்ரோ, லைக் போடுங்க. எந்த பாட்டு அழக அழகான பாட்டு? இந்த பாட்டா? என் மனசேதோ கரகுதடி எதற்குதடி மதுரை மறிக்கொழுந்து வாசம் என் ராசாவே உன்னுடைய நேசம். சூப்பர், அழகான பாட்டு. சாப்பிட்டாச்சா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? எந்த பக்ஷணம் അവിടെ കഴിച്ചോ? வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அழகான பாடல் வரிகள். ഒന്നാം കിളി മാവിന്മേൽ, രണ്ടാം കിളി കണ്ടു കൊതി കൊണ്ട, മൂന്നാം കിളി നാലാം കിളി അഞ്ചാം കിളി ആറാം കിളി അങ്ങൊരു കൊത്തിങ്ങൊരു കൊത്തായി. കിളി ചുണ്ടൻ മാമ്പഴമേ കിളി കൊത്ത തേൻപഴമേ എന്നെ ഉള്ളിൽ കാഴ്ച വെച്ചു. ഒന്നാം കിളി കിളി കണ്ടു കഥ കണ്ടപ്പോൾ മൂന്നാം കിളി നാലാം കിളി അഞ്ചാം കിളി ആറാം കിളി അങ്ങൊരു കൊത്തിങ്ങൊരു കൊത്തായി. കിളി കിളി ചുണ്ടൻ മാമ്പഴമേ കിളി കൊത്ത തേൻപഴമേ. കഥയിലെ രാജകുമാരനും ഗോപകുമാരി ഒന്നാവാം. പുഴയിലെ പൊന്നോളങ്ങളിൽ അവരോ ഈ ദീപങ്ങൾ കരളിലെ മുഖം കനവറിയായി അവരിരുപേരും തവം ചെയ്തു ഈ അമ്പലക്കൽപ്പടവ്. കഥയിലെ രാജകുമാരനും ഗോപകുമാ ഒന്നാവാം. ഓഹോ. ശ്രീലകം വാഴുന്ന ദേവി. ஹலோ, வணக்கம். வாங்க உறவுகளை, லைக் பாடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உறவுகளே உறவுகள் வாங்கள் வாங்கள். എനിക്ക് ഭാഷ ഓക്കെ ഓക്കെ. എന്തോന്ന് ഭക്ഷണം കഴിച്ചതാ? അണ്ടയാ മുട്ടയാ? നിങ്ങൾ നിങ്ങൾ കഴിച്ചതാ?
മനസ്സിലായില്ല എന്ത് പറയണം? എന്ത് ഭക്ഷണം പറഞ്ഞ? ഏത് എനിക്ക് ഭക്ഷണം ഉണ്ടാക്കി കഴിക്കണമെന്നോ? നിങ്ങൾ ഞാൻ എന്ത് കഴിച്ചെന്നാ? ഞാൻ ഇഡ്ഡലി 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 ചട്നി, ഇഡ്ഡലി സാമ്പാർ ചട്നി, ചമ്മന്തി സാമ്പാർ. ஓகே, வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேட்குதா கேட்குதா, ஆராரோ ஆரிராரோ தந்தை தாகாதம்மா என்னோட பாட்டு சத்தம். வான் பறந்த தேன் சிட்டு ஆகாதா. வணக்கம், ஹாய்.